வீடியோ போயின்னுக்கும். டைமு ஒரு 10, ஒரு 1, 2 அந்த மாதிரி வர சொல்ல கட் பண்ணி கட் பண்ணி எடுங்க. ஃபுல்லாக எடுத்தால் இதுவாகிடும், மெமரி கார்டு ஃபுல்லாகிடும்.
இதே கட் பண்ணி எடுக்கவா மறுபடியும்?
ஆமாம்.
எனக்கு எடுத்து சேவ் பண்ணிட்டீங்களா? உக்காந்துக்கிட்டே பேசலாம், தப்பு கிடையாது.
நல்லமே. இங்கே வந்துள்ள அனைவருக்கும் வணக்கம். பேசும் கலை வளர்ப்போம் சார்பாக வணக்கத்தை தெரிவிக்கிறேன். எனக்கு முன்னாடி வரவர் வராத இருக்கனால எனக்கு இந்த சூழ்நிலை வந்தது இருக்குது.
அருண் வழங்கி இருக்கிறார் நீங்க பேசுறதுக்காக.
ரொம்ப கஷ்டம். இப்போ நான் கொஞ்சம் பேசும்போதே அவர் வந்துட்டாலும் எனக்கு சந்தோஷம் தான் இருக்கு.
இல்லை, அவர் லோக்கல் சார்பாக பேச வச்சிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை, நீங்க பேசுங்க.
அவர் தான் ரொம்ப நான் ஆசைப்பட்டதே அவர் தான் பேசணுன்ட்டு. ரொம்ப நான் நிறைய பேசுவேன் சார். அதுக்குன்ட்டு எங்கள் நடுவர் ஐயாவே சொன்னார், நீங்கள் வாங்க சார், எவ்வளோ நேரம் ஆனாலும் பேசலாம்.
ஒன்று இடையில நம்ம பேசும் கலை வளர்ப்புடைய முக்கிய நோக்கம் பேச்சாற்றலை வளர்ப்பது மாத்திரமல்ல, நேரத்தை கடைபிடிப்பது. ஒன்றும் இல்லை, அது உதாரணம் நம்ம நடுவரே, அவரு தப்பு இல்லை. சென்னைக்கு போயிட்டு வந்தது பஸ்ஸில் வந்துட்டு இருக்காரு.
கார்ல தான் போகும்போது கார்ல தான் போயிட்டு இருக்காங்க.
இருந்தாலும் ஆமாம், அதான் காரில் போயிட்டு இருக்காரு.
காலையில 6 மணிக்கு போனது 1 மணிக்கு வர ப்ரோக்ராம் பண்ணிட்டேன்.
இருந்தாலும் அந்த ப்ரோக்ராம் முடிஞ்சு வர்றதுக்கு ஏதோ தாமதம் வந்து என்ன சொல்லிட்டாரு, டைமோடு நீங்கள் நடத்தணும், எனக்காக நீங்கள் எதிர்பார்க்காதீங்க, நீங்கள் நடத்துங்க அப்படின்னு சொன்னார். அதுதான் நம்மளுக்கு முக்கியம். அதனால தான் நான் இப்போ உங்களை பேச விட்றேன். இதை பார்த்தாவது வருகின்ற பேச்சாளர்கள் பேசுவதற்கு ஆர்வம் இருந்தால் மாத்திரம் போதாது, அந்த ஆர்வத்தை கையாளும் பொருட்டு அந்த நேரம் மேலாண்மை என்பது மிக மிக முக்கியம். அந்த நேர மேலாண்மையை கடைபிடிப்பதன் மூலமாகத்தான் பேசும் கலையை நாம் வளர்க்க முடியும். ஆகவே தான் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அது இயற்கை கொடுத்தது. பேசுங்க.
இயற்கை கொடுத்ததும் சந்தோஷம்தான், இல்லைன்ட்டு நான் சொல்ல மாட்டேன். இயற்கை கொடுத்ததுக்காகவும் ஒரு நன்றியை தெரிவிக்கிறேன். எங்கள் பேசும் கலை வளர்ப்போம் சார்பா எப்பவுமே ரெண்டு வந்துட்டே இருப்பார் நடுவரா. ஒவ்வொரு ப்ரோக்ராமுக்கும் எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும், உடம்பு எவ்வளோ முடியும்னாலும் கண்டிப்பாக அவர் வருவார். 2 வாட்டி தவறி போய் வராத விட்டுட்டார் அவரு.
இல்லை இல்லை, வராத விடலை அவரு.
அதுவே எனக்கு ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கேன் நான்.
நம்ம விட வந்து மனசு இங்கே தான் இருக்கும்.
காலைல இருந்து எனக்கு ஃபோன் இல்லை.
அதே நேரத்தில் நேரத்தை வந்து நம்ம வீணாக்கூடாது அப்படின்றதுக்காக இது பண்ணிருக்காரு.
பேசு.
அதுதான் அவரே பார்த்து நானும் ரொம்ப நாள் ஆகி போச்சு. லாஸ்ட்டாக அங்கே போய் பார்த்ததோடு அவ்வளோதான். அவர் ஒரு இது பேச்சு போட்டி எடுத்து நடத்துந்த அந்த இடத்துல பார்த்ததோடு அவ்வளோதான்.
அவருடைய வாழ்த்துக்கள் உங்களுக்கு எப்பவுமே இருக்கு. அதனால அந்த வாழ்த்துக்கள் இருக்கிறது பேசுங்க.
அவர் வந்து இருந்தால் பார்க்கலான்ட்டு பார்த்தேன். அவர் வராத இருந்தது மனசு ரொம்ப கவலையாக இருக்குது. எப்பவுமே இந்த அது.
இன்பமே என்று பேசக்கூடியவர்கள்.